தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, வந்து வரம் தந்திடுவா எங்கள் குலதெய்வமம்மா. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. பூவாடக்காரி பொன்னழகி உனக்கு பொங்கலிட கிடச்சது பாக்கியம் எனக்கு. மீன்கார வீடெங்கும் மீன் வாசம் அடிக்கும். அடி மீனாட்சி நீ வந்தா நெய் வாசம் அடிக்கும். ஆத்தாடி மாரியம்மா, சோறு ஆக்கி வச்சேன் வாடியம்மா. அலாக்கு அரிசியை பாழாக்க வேண்டாம், தின்னுப்புட்டு போடியம்மா. ஆத்தாடி மாரியம்மா, சோறு ஆக்கி வச்சேன் வாடியம்மா. அலாக்கு அரிசியை பாழாக்க வேண்டாம், தின்னுப்புட்டு போடியம்மா. பாட்டெடுத்தேன் தாளமிட்டேன் ஓடி வரல, ஆடி பார்த்துப்புட்டேன் புள்ள முகம் தேடி வரல. பாட்டெடுத்தேன் தாளம் விட்டேன் ஓடி வரல, பார்த்துப்புட்டேன் புள்ள முகம் தேடி வரல. துப்படி எங்கிருன்னு இங்கு வரல, பேச்சுப்படி எங்கிருன்னு இங்கு வரல. நான் உடுக்கி உன்னிடத்தில் அங்கு வருவேன். தாடி மாரியம்மா, சோறு ஆக்கி வச்சேன் வாடியம்மா. லாக்கு அரிசியை பாழாக்க வேண்டாம், தின்னுபுட்டு போடியம்மா.
சீக்கிரத்தில் காட்சி தந்த செல்வநாயகி, புது சேலக்காரி பூக்காரி நாயகி. சீக்கிரத்தில் காட்சி தந்த செல்வநாயகி, சேலக்காரி வடக்குவா செல்வி பூக்காரி தெய்வநாயகி. பத்திரகாளி உத்திரகாளி பாரடியம்மா, உத்திரகாளி உத்திரகாளி பாரடியம்மா, இந்த பாவி மகள் வீட்டிலவை ஓரடியம்மா. தாடி மாரியம்மா சோறு ஆக்கி வச்சே வாடியம்மா, ஆக்கு அரிசியை பாலாக்க வேண்டாம் தின்னுட்டு ஓடியம்மா.
15 லட்சம் போட்டுக்கிட்டு இல்லை இல்லைங்க.
சொல்லடி அபிராமி, சொல்லடி அபிராமி, வானில் சுடர் வருமோ எனக்கு இடர் வருமோ, பதில் சொல்லடி அபிராமி. வாராயோ ஒரு பதில் கூறாயோ, நிலவன மாறாயோ அருள்மழை தாராயோ. சங்கை மங்கை குங்கி மங்கை குங்கி என்றாட குலுங்கி வந்தை வழங்காட மங்கையுமே பாடி இந்தாட இந்த வாராயோ எழுந்து வாராயோ ராயோ. மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா, மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா. மலை மேலே மணிமகுடம் தாய் தந்த பூங்கரகம், மலையாக நிலைக்க வைக்கும் நினச்சதெல்லாம் பலிக்க வைக்கும். என்ன நினச்சபடி உண்மை ஜெயிக்கும்படி வேண்டும் வந்தா மாரியம்மா, காவல் நீதான் காளியம்மா. மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா லீயம்மா, மண்ணுக்குள் நீ அல்ல நீயம்மா, காற்றோ கனலோ நீயம்மா, வானத்தை போல் நின்று பாரம்மா. வந்தேன் தேவி நானம்மா, இந்த மனம் முழுதும் நீ தானே, வந்த வழி துணையும் தானே என்று தடியை தொழுதோமே, மனம் முழுக அழுதோமே. சாட்சி சொல்லும் தாயே உன்னை பூவெல்லாம் தீயெல்லாம் பூவாக மாறட்டும். தீயம்மா மாரியம்மா திருசூலியம்மா லீயம்மா, மலை மேலே மணிமகுடம் தாய் தந்த பூங்கரகம் நிலையாக வைக்கும், நினச்சதெல்லாம் பலிக்க வைக்கும். நான் நினச்சபடி உண்மை ஜெயிக்கும்படி வேண்டும். வரந்தா ரெண்டு பிள்ளைகளும் சீக்கிரம் கல்யாணம் முடிச்சு சின்ன மகனுக்கு வேலை கிடைக்கும். எல்லா மக்களும் நல்லபடியாக ஐயம்மா.
அத்தா ஓடி வரலாம், காளியத்தா ஓடி வரலாம், அத்தா ஓடி வரலாம், மாரியத்தா ஓடி வரலாம், அத்தா ஓடி வரலாம், முப்பிடாதியம்மா ஓடி வரலாம், அத்தா ஓடி வரலாம், பேச்சியம்மா ஓடி வரலாம், அத்தா ஓடி வரலாம், தங்கம்மா ஓடி வரலாம், அத்தா ஓடி வரலாம், பத்திரகாளியம்மா ஓடி வரலாம், அத்தா ஓடி வரலாம், சந்தன மாரியம்மா ஓடி வரலாம். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மலர்பதம் பாடிடுவோம். காலமெல்லாம் நம்மை காத்திடும் தாயவள் கோயிலே நாடிடுவோம். மருவத்தூர் ஆதிபராசக்தி மலர்பதம் பாடிடுவோம். காலமெல்லாம் நம்மை காத்திடும் தாயவள் கோயிலே நாடிடுவோம். மருவத்தூர் ஆதிபராசக்தி மலர்பதம் பாடிடுவோம். காலமெல்லாம் நம்மை காத்திடும் தாயவள் கோயிலே நாடிடுவோம். பாம்பாக வாணி வந்து படம் எடுப்பாள், வேம்பாக மாறி வந்து வினை துடைப்பாள். பாக மாறி வந்து படம் எடுப்பாள், வேம்பாக வாரி வந்து வினை துடைப்பாள். ஆதிபராசக்தி துணை இருப்பாள். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மலர்பதம் பாடிடுவோம். காலமெல்லாம் நம்மை காத்திடும் தாயவள் கோயிலே நாடிடுவோம். பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, உன் பாதையிலே தெரியுதடி கோடி விளக்கு. பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, பாதையிலே தெரியுமடி கோடி விளக்கு. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. கமக.